பாவை துகில்னா அது வேற லெவல். பாவை துகில்னா ஏமிரா இன்னைக்கு என்ன ஆச்சு? அதெல்லாம் அது வேற.
Yes ma'am.
வா, ஐய், என்னடா உங்களுது மட்டும் வாவுன்ற வா அப்படின்னு நம்ம டார்லிங் வந்துட்டாங்க உள்ள. வாங்க, ஹாய் சொல்ல எல்லாருக்கும். வா. அவ்வளோ என்ன மடியில வச்சு உட்கார வச்சுக்கிட்டீங்க.
கை குடு, கை குடா,
என் கை கொடுப்பியா?
அது கை குடா.
கை கொடுப்பா.
வா, பார்த்து வாடா.
அது என்னடா?
சாரிடா.
சரிடா.
டேய் வாடா, இங்க வந்து ஹாய் சொல்றான் எல்லாருக்கும். தங்கம் மயில வா, எல்லாருக்கும் ஹாய் வா.
அது என்னடா?
வாடா.
அது என்னடா?
உன்னை நேத்தே போன தடவை கேட்டாங்க, இது சாரி உனக்கு வச்சு பாப்போமா? இங்க வா. பாப்பாக்கு வச்ச சாரி தான் அழகு. எல்லாம் ஆசைப்பாரு.
வா.
பொம்பளை பிள்ளைன்னு சரியா இருக்கு. இரு, நீ தாண்டி அழகு. எப்படி எப்படி போஸ் கொடுக்குது பாரு, அதான் சேட்டை. இரு டேய் தங்கம், ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய் தங்க பிள்ளை. Hello madam, thank you one போயிட்டா பாருங்க.
Thank you.
அவ போட்டுக்கு ரேட்டு 599.
599.
வாக்கவா.
Thank you நித்யம்மா, நித்துமா, thank you so much. 599க்கு blouse வந்து நெட்டட் பிளவுஸோட வரும். சாட்டின் சில்க் மாதிரி இது சாட்டின் சாரி வரும்ல அது.
வா.
பாரு, அவங்க புடவை இத்தனை நாள் வாவு திறக்கல. உங்க அத்தை அம்மாவை எடுத்து கொடுக்குற புடவை எல்லாத்துக்கும் வாவுன்றா பாருங்க. அழகு அழகு யாரு? யார் அந்த அழகு பிள்ளை? யாரா அந்த அழகு பிள்ளை?
அது என்னடா?
நான் தானே.
அது என்னடா?
இது என்னடா? நீ தான்டா சொல்லணும். லோட்டஸ்.
No.
பல்லு, blouse running.
899.
Ma'am 899 மட்டுமே இதெல்லாம். லோட்டஸ். அவங்க சாரி வந்தோடனே என்னென்ன சொல்றா பாருங்க. Wow wow, thank you தனுஜெயம்மா.
Wow.
எப்படி இருக்குடா?
Wow.
சேட்டையா பாத்தீங்களா? இவ்வளவு நேரம் வாய திறக்கலைங்க. அதாங்க
Wow.
எங்க சாரி எல்லாம் போடுறப்ப இப்படி சொல்லாம இருக்கட்டும் பாருங்க. இன்னைக்கு புடிச்சு வச்சுட்டு விட மாட்டோம் உங்களை.
தூக்கிட்டு
என்ன பாப்போம்?
அப்பா நாங்க கீழே ஓடி போயிருவோம். மேம் இது அந்த ஹேண்ட் பெயிண்டிங், இதுவுமே 899 ஹேண்ட் பெயிண்டிங்.
899.
இது 2 டோன் கலர். இதுல பிளெயின் கலரும் இருக்கு. இதுல 2 டோன் சில்க் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது எல்லாமே சில்க் மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்கும். இது பாருங்களேன், அந்த ப்ளூ கலர்ல ஆரஞ்சு அல்டிமேட்.
799.
799 தான். சுட சுட புக்கிங்கை மட்டும் டக்குன்னு வேச்சுக்கொண்டி, அவ்வளவுதான். இதுவும் அதே தானா? வேற லெவல்.
நீங்க கட்டினது ma'am.
Stripes நம்ம கட்டினது.
Yes ma'am.
அதுல ப்ளூ கட்டினோம்.
499 ma'am. Blue.
499 Ma'am.
Yes ma'am.
இது 499க்குலாம் சான்ஸே இல்லை மேம். வருது வருது. இதுல ப்ளூ தீத்துட்டீங்களாக்கும். அதுக்கப்புறம் நாங்க கொண்டே வரல கோபால்.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கும். ஓ, அந்த காலனியா நீங்களும் அவங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா லொகேஷன் கொடுப்பாங்க. நீங்க வீட்ல வரலாமா?
வரலாம்.
வரலாம் வரலாம், எடுத்துட்டு தான் இருக்காங்களாம். இது டூ டோன் கலர். இந்த கிரீன், இந்த கிரீன் ஒன்லி 450 தான்.
499.
499. பிளெயின் வந்து 499. ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் 550.
இது வந்து 550 மேம்.
இது வந்து காதிலே அது ஜரி ஸ்ட்ரைப்ஸ், இது பிளெயின். Thank you ma'am. லுக்கா அதை ஏன் கேட்குறீங்க? இது 599, 550.
550.
ஆனால் சாஃப்ட்ரா இவங்க காதி மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. எல்லா பிள்ளைங்களும் சூப்பர் தான் போங்க. அல்டிமேட். இது 599 மட்டுமே.
599.
இந்த கலர் தான், பல்லு பிளவுஸ் இதே தான். 599. பாவை துகில் அவங்களது தான் மேம். வேற லெவல் மேம், வேற லெவல். புக்கிங் மட்டும் கொஞ்சம் டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துடணும். வாவ்
Wow.
Wow, யாரா எல்லாரும் சொன்னாலும் வாய் முட்டோம்.
Wow.
Wow, என்னடா இது?
என்னடா அது? எத்தனை Yellow.
நல்லா இருக்கடா? இல்லவடா, பிளாக்டா?
Pink.
Black with pink.
Yellow.
Yellow போட்டுடலாமா?
சரி, ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, நீங்க பாருங்க.
அடுத்தது பியூட்டிஃபுல் மேம். நீங்க
வேற.
பல்லு அண்ட் பிளவுஸ் பியூட்டிஃபுல். ரொம்ப நல்லா இருக்கு. கலர் தான் ஹைலைட்டு. செம்மையா இருக்கு. சீக்வன்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் வர்றது தான் ஹைலைட்டு இன்னும். பல்லு அண்ட் பிளவுஸ். மல்லிகைப்பூல இன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஜாதி மல்லி. நான் எப்ப பாப்ஸ் வந்தாலும் வேற யார் தலையும் பார்க்காது, என் தலையில இருந்து பிடுங்கி போயிடுவோம். பிடுங்க மாட்டேன் வச்சு ஏ வந்த உள்ள என்ட்ரி ஆன பூ அப்படின்னு தான் உள்ளே நாங்க வருவோம். ஆனா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியா இருக்கும் அது. Looking so cute. Necklace also nice.
அது என்னடா?
Thank you டைசிமா. Necklace வந்து ஏஎம் வருது, அது அங்கே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அதை அங்கே கால் பண்ணிருங்க. இது ஏம் ரேட்ரா?
850 மேம்.
ரொம்ப அதுல வந்து அந்த பூ ஒன்று, ஹார்டின் ஷேப் ஒன்று. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 850. ஐயோ, இது அப்படியே சாஃப்ட்.
இது 799.
அப்ப இது என்ன?
இது 850.
அந்த பூவு.
அது பிளவுஸோட இருக்கு.
இது பிளவுஸ் இல்லாம வருமா?
அதுல பிளவுஸ் இருக்கு மேம். இது தனியா பிளவுஸ்.
இப்ப என்னதான்டா செத்தாவோ?
அது ரன்னிங்ல இருக்கு மேம். இதுல தனியா இருக்கு.
கான்ட்ராஸ்ட்ல வருமா? அப்படி சொல்லணும்ல அத்தை. இது டிஷ்யூ, இதுவும் ரன்னிங்ல பிளவுஸ்.
ரன்னிங்ல பிளவுஸ்.
ரேட் இது பல்லு பிளவுஸ்க்கு மெட்டீரியல் இருக்கு உள்ள. இதே ரன்னிங்ல வரும். ரேட்டு நல்லா இருக்கு.
850.
இந்த டிஷ்யூல கலர் இல்லையா? போன தடவை ஒரு டிஷ்யூ கேட்டோமே, என்ன பண்ணீங்க?
இருக்கு மேம், ஆர்டர் போட்டிருக்கேன். தறியில ஓடிக்கிட்டு இருக்கேன் மேம்.
தறியில ஓடி எப்ப வந்து எனக்கு ஒழுங்கா போய் சொல்லாம சொல்லுங்க.
வெயிட்
போன தடவை அது மட்டும் எத்தனை போச்சு?
இருந்திருந்தா 100 பீஸ் கொடுத்துருப்பேன் மேம்.
அத சொன்னேன் நானு, 100 பீஸ் போகும்னு மனசுல நினைச்சேன்.
பட் இல்ல,
இல்ல,
பொல்கா டாட்ஸ். ஆனா எவ்வளவு இருந்துச்சு?
அது 15 பீஸ் இருந்ததை கொடுத்துட்டு ஃப்ரீ புக்கிங் போட்டு வச்சிருக்கேன் மேம்.
எல்லாத்துக்கும் இல்ல இல்ல.
இல்ல இல்லன்னு சொல்லிட்டீங்களா?
இப்ப ஃப்ரீ புக்கிங் இல்லைன்னு விட்டுட்டே முடிச்சாச்சு மேம்.
ஏன்?
தறியில வர லேட் ஆகுன்றாங்க மேம்.
கையில பணம் வாங்காதீங்க யாருக்குமே.
ஆ, சரிங்க மேம்.
இது எவ்வளோமா?
750.
750. பாட்டு என்னடா பாட்டு? அந்த வயலட் சாரி நீங்க கட்டினீங்க. ஆமாண்டா, எல்லாமே நம்ம கட்டினதான். ஆனா இப்பெல்லாம் தரமாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. ஏ, நீ கட்டின புடவைல என்னால கொடுக்க முடியாதுமா, போமா, எல்லாம் பிரச்சனை பண்றாங்க. Yeah, great morning, good morning கலாமா, love you so much தங்கம். ஐயோ, இதெல்லாம் வேற லெவல். இதெல்லாம் எவர் கிரீன் தெரியுங்களா? அந்த டெம்பிள்லாம் வார்த்தையில சொல்ல முடியாது. பல்லு ஒன் பிளவுஸ் ரேட்டு 850.
850.
இது?
799.
இது 799. வேற லெவல் மேம் இதெல்லாம். நிஜமா சொல்றேன், அல்டிமேட் குவாலிட்டி பாவை துகில். வணக்கம் மதுரை தான். இது பாருங்க, பிளெயின் அப்படியே மல்லு. இந்த மாதிரில தான் கொடுத்தோம், கொடுக்க முடியல.
799.
மல்லு இது பியூர். ஐயோ, இதுதான் பயங்கர ரிவ்யூ. 799 இது. ஆனா சாஃப்டா இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ், சாஃப்டா இருக்கும், அதை சொல்லிட்டேன். ஐயா, சுடிதார் மெட்டீரியல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மெட்டீரியல் இந்த மாதிரி இருந்தா. ரேட்டு?
599.
ஏய், கண்ணப்பத்தி தானே?
Yes ma'am.
Super. 599ஆ?
Yes.
அப்பா, கேட்லாக்கு பாருங்கடா. இதுதான் தங்கங்களா வேணும். ஒரு 10 எடுத்து அப்படியே தைச்சு வச்சுக்கோங்க. நமக்கு தான் தைக்கிறதுக்கு நிறைய டிசைனர்ஸ் இங்க இதுலயே இருக்காங்க. கியா ஃபேஷன்ஸ்ல கூட கொடுத்துடலாம் நீங்க. 599. இதெல்லாமே 599. சுட சுட புக்கிங்க. கேட்லாக் தானே மேம் 599க்கு? இதுமா, இது ஒரு top.
750.
This is the bottom. அப்புறம் இது துப்பட்டா. இதுதான் கொஞ்சம் சுடி மெட்டீரியல் ஒன்று கொண்டு வாங்க.
சரி.
750 தான். நல்லா இருக்கு. எனக்கு இப்போ சுடி மெட்டீரியல் நிறைய கேட்குறாங்க மேம் நம்மளையே. அஜ்ரக்ல பிளவுஸ் ரேட்டு?
200 மேம்.
200 ரூபா அஜ்ரக் பிளவுஸ் எல்லாமே. 1 மீட்டர் வருமா?
1 மீட்டர். 1 மீட்டர்.
கரெக்ட், 1 மீட்டர் தான் 200. இக்கத்து.
Jaipur cotton 150 ma'am.
Okay, இதெல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன். ஐயோ, இதெல்லாம் அல்டிமேட். வார்த்தையிலலாம் சொல்ல முடியாது மேம். அடி தூள். இதெல்லாம் 1 மீட்ரு இக்கத்து பாரு. கிடைக்குமா?
கிடைக்கும்.
இதெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும்.
இப்பெல்லாம் மீட்டர் கணக்கில் வாங்கிடுறீங்களா?
ஆமாங்க.
கிளப்புங்க, கிளப்பும். அந்த ஒயிட் கலர் சாரி பார்சல், நான் பார்சல் ஏது பார்சல் நீங்க தான் அடுகுவால. பாவைகளின் துகில் பெண்களின் பெருமை, தங்கங்களின் தன்மை. ஓஹோய், சூப்பர். அப்படியே புக்கிங்க போட்டு அடிச்சு தூள் கிளப்புங்க.